இருக்குன்னு நினைக்கிறேன். அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்டரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். தலைப்பே DEC24பென்ஷன் வரவில்லையா, SPARSHபிரச்சனை. என்னுடைய CONTACT number ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்பர்ஷ் அப்படிங்கிற ஒரு பூதம் கடந்த 5 வருடங்களாக மக்களை ஆட்டி படைக்கிறது. இதற்கு தீர்வு காண முடியாது. இனி அது கூட தான் வாழ்ந்து ஆகணும்ன்ற ஒரு கண்டிஷன்ல வந்துட்டோம். அப்படி இருக்கும் பொழுது பலருக்கு இந்த ஸ்பர்ஷ்ல மைக்ரேட் ஆனதே தெரியாது. பலருக்கு, நான் சொல்றது தமிழ்நாடு மாத்திரமல்ல, அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரே நேரத்துல அவங்களுக்கு லைஃப் சர்டிபிகேட் இல்லை. சிலருக்கு ஜனவரி, சிலருக்கு ஜூன், சிலருக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால அவர்களுக்கு தெரியல. பாதிக்கப்படும் பொழுது வெளியில வராங்க. ஐயோ எனக்கு பென்ஷன் கிடைக்கல, எனக்கு பென்ஷன் கிடைக்கல, போன வருஷம் இதுலதான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்னத்தனா லெகசி பிபிஓ அதுல சொல்றாங்க, போன வருஷம் இதுலதான் நாங்க கொடுத்தோம், இந்த வருஷம் எங்களுக்கு ஏன் வரல? உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு 3-4 பேர் தமிழ்ல யூடியூப் பண்றவங்க அவங்க மேலோட்டமா சொல்லிட்டாங்க. அவர்கள் சொன்னது பூரா யாருக்கு அப்படின்னா, ஆண்ட்ராய்டு போன் ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, இந்த டச் போன். இந்த ஆண்ட்ராய்டு போன் வைத்திருப்பவர்களுக்கு அது ரைட்டு. ஆனால் பட்டன் போன் ஒண்ணு இருக்குல்ல, அந்த காலத்து போன், அவர்களுக்கு எப்படி போய் சேரும்? கிரவுண்ட் லெவல்ல செய்யறவங்க இருக்காங்க நிறைய பேர். ஆனால் அவங்க கிட்ட யாரானு போனா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் யாரு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தெரியாது. அதுதான் இப்போ உண்மையான ஒரு விஷயம். அது மட்டும் அல்லாமல் ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, ரொம்ப அழகா பண்ணி கொடுப்பாங்களே ஒழிய அது ஸ்பர்ஷுக்கு போகுதா பேங்க்குக்கு போகுதா அப்படிங்கிறது அவங்களுக்கு கவலை இல்லை.
ஜீவன் பிரமான் மூலம் செய்யும் பொழுது ஸ்பர்ஷ் போர்ட்டல்ல போய் பண்ணா பிரச்சனை இல்லை. அப்படி செய்யாவிட்டால் அவர்களுக்கே தெரியாமல் பென்ஷன் நின்று போயிடும். இதுதான் உண்மையான இன்றைய நிலைமை. ஆங்காங்கே சங்கம் வைத்திருப்பவர்கள் நிறைய பேர் வந்து, சார் எங்க இதுல 2 பேருக்கு வரல, 4 பேருக்கு வரல, எப்படி சார் பண்றது? அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், சார் இந்தந்த மாதிரி இதெல்லாம் செக் பண்ணுங்க. செக் பண்ணும்போதுதான் உண்மை வெளியே வருது என்னன்னுட்டு. டைரக்டா எங்க கூட வந்து பல வருடமாக தொடர்பில் இருக்கிறவங்க இருக்காங்க. காரணம், அவர்களுக்கு நிறைய பென்ஷன் சம்பந்தப்பட்ட உதவிகள் முதல்லேருந்தே பண்ணிட்டு வர்றதுனால அவங்க கேஸ் எங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஆனால் இன்று இருப்பது எப்படின்னா, தமிழ்நாட்டுல அவங்க ஒரு கிராமத்துல இருப்பாங்க, ஏதோ ஒரு பட்டி அடக்காம ஏதோ ஒரு இந்த மாதிரி ஊர் இருக்கும். அந்த ஊர்ல வந்து இன்டர்நெட் சென்டரே இருக்காது. அவர்கள் பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போகணும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு பார்க்க தெரியாது. அவர்களுக்கும் படிப்பு ரொம்ப கம்மி, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கம்மி. படிப்பு உள்ள பசங்க வெளியில வேலைக்கு போயிடுறாங்க. பட்டன் போன்ல வந்து ரொம்ப நாள் வந்து ஒரு மெசேஜ் நிக்காது. ஸோ இந்த மாதிரி பல பல வந்து பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கிறதுனால மக்களுக்கு தெரியவில்லை. இதனுடைய பாதிப்பு எங்க வந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதாவது இன்னைக்கு தேதி வந்து 7-8 தேதி ஆயிப்போச்சு. இந்த 8 தேதிக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா 8 நாட்கள்ல வந்து குறைந்தது எங்க கிட்ட வந்த கேசஸ் மாத்திரம் 60 கேஸ் வந்திருக்கு. நாங்கள் பேங்கை தொடர்பு கொண்ட பொழுது பேங்க்ல என்ன சொல்றாங்கன்னா, சார் எங்களுக்கு இதே வேலையா போச்சு சார், நாங்க எதுக்காக செய்யணும், அதான் ஸ்பர்ஷுக்கு போயிடுச்சு இல்ல, ஸ்பர்ஷுக்கு போய் கேட்க சொல்லுங்கன்னா, உங்ககிட்ட தான் அக்கௌண்ட் வச்சிருக்கிறோம், நீங்க தான் பண்ணி கொடுக்கணும், எங்ககிட்ட ஏன் வராங்க, நாங்க ஏன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அவர்கள் கேட்கும் கேள்வி சரியான கேள்வி. இந்த ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம்னு பண்ணாங்க இல்லையா ஊர் ஊரா, அவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். பேங்க் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்ப பேங்க் ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா ஏன் செய்யணும்? அவர்களுக்கு எந்த விதத்திலும் பினான்சியல் பெனிஃபிட் கிடையாது. இதை செய்து கொடுக்கறது, இதை செய்யறதுனால அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பினான்சியல் பெனிஃபிட் கிடையாது. அவங்க இதுக்குன்னு தனி ஸ்டாஃப் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நாங்க ஏன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுல கரெக்டான அர்த்தம் இருக்கு.
ஆங்காங்கே சங்கம் இருக்கு சங்கம் இருக்குன்னா சங்கத்தில் இருப்பவர்களுக்கு அவங்களுடைய லைஃப் சர்டிபிகேட்டை பண்ணிக்க தெரியாது. தமிழ்நாட்டுல சங்கம் சங்கம்னு நிறைய பேசிக்குவாங்க. காவிரி அங்கே, நான் இங்கே, இப்படிலாம் ஒரு டைலாக்கு அப்படியே தமிழ் தமிழ் அப்படியே தெல்ல தெளிவா கொட்டும், திருக்குறள்லேருந்து எல்லாம். ஆனால் எப்படி செய்யணும்னு தெரியாது வேலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு ஒவ்வொரு ஃபேமிலி பென்ஷனர்ஸ் இருக்காங்க. இப்ப நாங்க ஒரு டீம் வச்சிருக்கிறோம். இந்த டீம் வந்து எங்க அப்படின்னா திருச்சி, சென்னை, காஞ்சிபுரம், ஆற்காடு, கிருஷ்ணகிரி, சேலம், இதை அப்படியே ஒரு லிங்க் பண்ணிக்கிறோம். அப்ப இதை லிங்க் பண்ணி நாங்க பண்ணும் பொழுது எங்க எந்த கேஸ் வந்தாலும் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டே வரோம். அந்த மாதிரி சொல்லி பண்ணறதுக்கு ஆரம்பிச்ச பிறகுதான் இப்ப என்ன தெரிய வருது அப்படின்னா, பலருக்கு 1 rank 1 pension 2, 1 rank 1 pension 3 கிடைக்கவே இல்லை. காரணம், அவங்க மைக்ரேட் ஆனது அக்டோபர் மாசம் 2023, 2023ல மைக்ரேட் ஆயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது OROP 2, OROP 3 கிடைக்கவே இல்லை. அப்படி நிறைய கேஸ் இருக்கு. சும்மா தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு தொப்புள் கொடி, ரத்தத்தின் ரத்தம், இராணுவ ரத்த சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கு மேல ஒருத்தர் குறை குற்றம் சொல்றது, அப்புறம் வந்து பெஞ்சு வைக்கிறேன், நாற்காலி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம். முதல்ல வயிற்று பிழைப்புன்றது ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு பென்ஷன்ல பிரச்சனை இல்லை, நீங்க எது வேணா பேசுவீங்க. ஆனால் பாதிக்கப்பட்டது அந்த தாய்க்குலம் சொல்றீங்க இல்லையா, வீர நாரீஸ், வீரமங்கை, என்னென்னமோ பேரை வச்சு தமிழ்நாட்டுல கூப்பிடுறீங்களே, அவர்களுக்கு பென்ஷன் பிரச்சனை வருது. இதுல வந்து மாங்கனி கோயம்புத்தூர்ல எங்க போறாங்கன்னு தெரியாது. ஒருத்தர் அகில இந்திய அளவில் வந்து செக்ரட்டரி வச்சிருக்கிறாரு லேடிஸ. ஆனால் இந்த பேசிக் கான்செப்ட் கூட தெரியாது. நான் இதை குறை சொல்லணும்னு சொல்ல வரல. ஆனால் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இனியாவது முழித்துக் கொள்ளுங்கள். நாங்க எங்க சங்கத்துல சேரு, உங்க சங்கத்துல சேருன்னு சொல்லல, அல்லது யாரு செய்யறோமோ அவங்கெல்லாம் எங்க கூட சேருன்னு சொல்லல. அட்லீஸ்ட் அந்த பென்ஷன் கிடைக்காதவர்கள் யார், அவர்களுக்கு எப்படி நம்மால் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறது யாரும் செய்யலாம் இல்லையா? அதை கூட செய்யறதுக்கு உங்களால முடியல அப்படின்னா அப்புறம் என்ன உங்களுடைய தொப்புள் கொடி, இராணுவ ரத்த சொந்தங்கள், உடன்பிறப்பு, ரத்தத்தின் ரத்தமே, இதெல்லாம் தேவையில்லாத டயலாக்ஸ் இல்லையா? அதனால வந்து தயவு செஞ்சு, நான் குற்றம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்லவில்லை, யாரையும் மட்டம் தட்டி பேசணும்னு சொல்ல, இங்க உள்ள ஒரு ஆதங்கம். ஒவ்வொருத்தருக்கு பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப ஓய்வூதியம் பெறுபவருக்கு 1 லட்சம், 2 லட்சம், 4 லட்சம்னு அரியர் பாக்கி நிக்குது, அவர்களுக்கே தெரியாமல். இதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டிய நாம் நமக்குள்ள வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வீணான செயல்களை செய்து கொண்டு நம்ம டயத்தையும் நம்மளுடைய மனதளவில் நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் காயப்படுத்தி கொள்வதை விட கிரவுண்ட் லெவல்ல வேலை செய்யறதுக்கு உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன். பார்க்கலாம் இந்த மெசேஜையான எத்தனை பேர் யாருக்கு ஃபார்வேர்டு பண்றாங்க, எத்தனை குரூப்ல இது ஃபார்வேர்டு ஆகுதுன்னு. நான் எந்த வாட்ஸ்அப் குரூப்லயும் கிடையாது. ஆனால் எத்தனை குரூப்ல ஃபார்வேர்டு ஆனாலும் எனக்கு உடனடியாக தெரியும் யார் யார் ஃபார்வேர்ட் பண்றாங்கன்னு. மனிதாபிமானம் உள்ளவர்கள் இதை அவங்க அவங்க குரூப்ல ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க எப்படி வேணா போயிட்டு போங்க. இது குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் வயதான பென்ஷனர்ஸுக்கான ஒரு சேவை அப்படின்னு நினைச்சு செய்யுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.